அறப்பளீஸ்வர சதகம் அப்படிங்கிற சிறப்பான சிற்றிலக்கியத்திலிருந்து சில வாழ்வியல் தத்துவங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வது சோ வினைதீர்த்தான், சொக்கலிங்கம் வினைதீர்த்தான். இந்த சதக இலக்கியங்கிறது மிகச்சிறப்பான சிற்றிலக்கிய வகை. குமரேச சதகம், தண்டலையார் சதகம், இப்படி சதகப் பாடல்கள் 100 பாடல்கள் கொண்ட ஒரு சிற்றிலக்கியம் அது நிறைய இருக்குது. அதில் மிகச்சிறந்தது அம்பலவாண கவிராயர் எழுதிய அறப்பளீஸ்வரர் சதகம். இப்போ மகடோ முன்னிலை, ஆடோ முன்னிலையெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது மலைநாட ஒண்டொடி அப்படின்னு ஒரு பெண்ணையோ ஆணையோ விழித்து பாடுவது மரபு, தமிழ் மரபு. இதில் கடவுளை முன்னிறுத்தி முன்னிலைப்படுத்தி அவர் வாயிலாக அவருடைய முன்னிலையிலே உலக நெறிகளை சொல்லுகிறப்பா இந்த இலக்கியம். இதில் ரொம்ப நுணுக்கமான வாழ்வியல் கருத்துக்கள் பலவும் இருக்கிறது. இது ஒரு சமயத்தையோ ஒரு கடவுளரையோ சார்ந்ததுன்னு பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா இது இவ்வளவு காலம் தமிழ் இலக்கிய பரப்பில் சொல்லப்பட்ட சிறந்த கருத்துக்கள், அறக்கருத்துக்கள், வாழ்வியல் கருத்துக்கள். இப்போ ஒரு பாடலை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இதை உங்களோட சிந்திக்கலாம்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு பாடலாக. அதாவது இது அறப்பளீர் சதகத்தில் 7வது பாடல். யார் கண்ணிருந்தும் கூட்டர், கண்ணிருந்தும் இல்லாதவன் அப்படிங்கிற தலைப்பில் சிலவற்றை சொல்றார். என்னவா? பண்ணிய முயற்சியால், பண்ணிய முயற்சியால் செல்வம் அது வர வேண்டும். முயற்சிகளால செல்வம் வர வேண்டும். செய்க பொருளை அப்படின்னு திருக்குறள் சொன்னிச்சு. பண்ணிய முயற்சியால் செல்வம் அது வர வேண்டும், பொருளை ரட்சிக்க வேண்டும். அப்படி வந்த பொருளை சேமிக்கணும். இன்றைக்கு சேமிப்பை பற்றி அதிகம் பேசுகிறோம். வருமுன்னர்க்காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும்னார். அப்ப பண்ணிய முயற்சியால் செல்வம் அது வர வேண்டும், பொருளை ரட்சிக்க வேண்டும். அப்படி ரட்சித்தத புத்தியுடன் அது ஒன்று நூறாகவே செய்து செய்க பொருள் சொல்றார். அப்படி புத்தியுடன் அந்த சேமித்த பொருளை புத்தியுடன் அது ஒன்று நூறாகவே செய்து போதவும் வளர்க்க வேண்டும். மிகவும் வளர்க்கணுங்கிறார். அதாவது பொருளை செய்யணும், அதை சேமிக்கணும், அதை ஒன்று நூறாக வளர்க்க வேண்டும்.
அப்படி உண்ண வேண்டும், அந்த பணத்தை சேர்த்து என்னெல்லாம் பண்ணணுங்கிறாரு. உண்ண வேண்டும், பணம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம்னு நமக்கு தமிழ் பாட்டு சொல்லி தர்றாங்க. உண்ண வேண்டும், பின்பு நல்ல வஸ்திர ஆபரணம் உடலில் தரிக்க வேண்டும். நல்ல உடைகளை தரிக்கணுமா. சில பேர் உடைகளை, நல்ல உடைகளை வாங்கி வச்சிருப்பாங்க. நல்ல அக்கேஷன் வரட்டும் அப்படிம்பா, நல்ல ஒரு சூழல் வரட்டும், ஒரு விழா வரட்டும்னு அதை வச்சுக்கிட்டு இருப்பான். கடைசி வரைக்கும் அதை போட மாட்டான், அதை அணிந்து கொள்ள மாட்டான். அணிந்து மகிழ் உண்டு இட்டு உண்டு இரும்னு தமிழ் சொல்லித்தருது. இட்டு உண்டு இரும், அடுத்தவனுக்கு கூட நல்லா சாப்பிடு. என்ன சொல்றாரு? இட்டு, இந்த அணிகளையெல்லாம் இட்டுன்னு வச்சுக்கலாம். புத்தியுடன் அது ஒன்று நூறாகவே செய்து போதவும் வளர்க்க வேண்டும். உண்ண வேண்டும், பின்பு நல்ல வஸ்திராபரணம், வஸ்திரம் ஆபரணம் உடலில் தரிக்க வேண்டும். இது 18, 19 நூற்றாண்டுகளில் எழுதுனதுனால கொஞ்சம் வடமொழி சொற்கள் கொஞ்சம் அதிக கலப்பு இருக்கு இந்த இலக்கியங்களில். வஸ்திராபரணம் உடலில் தரிக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறாரு. நல்லா உண்ணுங்கள், நல்ல உடை அணிகளெல்லாம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் உற்ற பெரியோர், முதல்ல உற்ற பெரியோர், ரெண்டாவது கவிஞர், மூன்றாவது தமர் சுற்றந்தழால் தாழல், சுற்றந்தழால்னு சொல்லிச்சு திருக்குறள். தமர் ஆதுலர், அது என்ன அழகு, அதாவது வறியவன், ஒன்றும் இல்லாதவன். ஆதுலர்க்கு உதவி ஓங்கு புகழ் தேட வேண்டும். ஈதல் இசைபட வாழ்தன்னு சொன்னாரு. யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமா? உற்ற பெரியோர், கவிஞர், கவிஞர்களை போற்றணும். கவிஞர், தமர் ஆதுலர்க்கு உதவி ஓங்கு புகழ் தேட வேண்டும். மண்ணில் வெகு தருமங்கள் செய்யணும்னார். மண்ணில் அந்த சத்திரம் ஆயிரம் வைத்தல், அதுக்கெல்லாம் தவிர ஏழைக்கு எழுத்தறிவித்தல், இவ்வளவும் சொல்றாங்க. அப்ப உற்ற பெரியோர் கவிஞர் தமர் ஆதுலர்க்கு உதவி ஓங்கு புகழ் தேட வேண்டும். மண்ணில் தருமங்கள் செய்ய வேண்டும். உயர்ந்த உயர்ந்த உய்தி ஓங்க, உய்தி ஓங்க வழி தேட வேண்டும். நமது உய்தி, நமது அந்த இறந்தபின் இருப்பதற்கு, அந்த உயிர்க்கு ஊதியம்னு சொன்னார்ல, அது மாதிரி. அப்ப வழி தேட வேண்டும் அன்றி இதெல்லாம் செய்யாம வருதிற் புதைத்து வைத்து பாடுபட்டு பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த மானுடர்கள் கேளுங்கள், யாருக்காம் அந்த பணம்னு கேட்டுச்சு. தமிழ் பாட்டு கேட்டாங்க. வருதிற் புதைத்து வைத்து ஈயாத பேர்களே மார்க்கம் அறியா குருடராம், வழி தெரியாத குருடர்கள், கண்ணிருந்தும் கண்ணில்லாதவர்கள். அவன் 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 தான் ஒரு கண்ணில்லாதவன். நான் எல்லாரும் கண்கிற பொறி இல்லாதவன் கண் இல்லாதவன் இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நல்லா அனுபவித்து எல்லாருக்கும் கொடுத்து தமிழிலிருந்து தமது பார்த்துண்டற்றால் தமிழ் அப்படி வாழ்கிறவனே வாழத் தெரியாத மார்க்கமறியா குருடராம் வாழாதவன். அண்ணலே கங்கா குலத்தலைவன் மோழி தரும் அழகன் எமது அருமை மதவேள். மன்மதன் பணிகிறானாம். யார? அனுதினமும் மனதில் நிலை தரு நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. சதுரகிரியிலே இருக்கிற அறப்பளீஸ்வர தேவனை முன்னிலைப்படுத்தி இந்த வாழ்வியல் செய்திகளை கண்ணிருந்தும் கண்ணில்லாதவன் யாருன்னு சொல்றாங்க. மறுபடி படிக்கிறேன் கேளுங்களே. பண்ணிய முயற்சியால் செல்வம் அது வர வேண்டும். முயற்சி செய்து செல்வத்தை ஈட்டணும். பொருளை ரட்சிக்க வேண்டும். புத்தியுடன் அது ஒன்று நூறாகவே செய்து போதவும் வளர்க்க வேண்டும். செல்வத்தை பெருக்கணும். உண்ண வேண்டும். பின்பு நல்ல வஸ்திராபரணம் உடலிலே தரிக்க வேண்டும். ஆபரணம் உடலில் தரிக்க வேண்டும். உற்ற பெரியோர் கவிஞர், உற்ற பெரியோர் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க சொல்றாரு பாருங்களேன். உற்ற பெரியோர் கவிஞர் தமர் ஆதுலர்க்கு உதவி ஓங்கு புகழ் தேட வேண்டும். மண்ணில் வெகு தர்மங்கள் செய்ய வேண்டும். உய்தி ஓங்க வழி தேட வேண்டுமன்றி வருதிர் புதைத்து வைத்து ஈயாத பேர்களே மார்க்கமறியா வழி தெரியாத குருடராம். அண்ணலே கங்கா குலத்தலைவன் மோழி தரும் அழகன் எமது அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நிலை தரு நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. நன்றி.